Ammachi vaithiyam. இன்று வெள்ளரிக்காய் துவையல் செய்வது எப்படி? இதை வந்து நம்ம எல்லாத்துக்கும் சாப்பாட்டு முதற்கொண்டு எல்லாமே போட்டுக்கலாம். தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். இதை செய்யறது எப்படின்னு சொன்னால், இங்கே முதல்ல அதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காய் கடையில் விற்கும்ல வெள்ளரிக்காய், அதை வாங்கி நல்லா ஒரு ரெண்டு வெள்ளரிக்காயை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு நிலக்கடலை நிலக்கடலை ரெண்டு மிளகாய் போட்டு கொஞ்சம் புளி கொஞ்சம் போட்டு மிக்சியில் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா அடிச்சுக்கோங்க. இந்த வெள்ளரிக்காயை வந்து நீங்கள் வந்து நல்லா வணக்கி சின்ன சின்ன பீஸாக போட்டு நல்லா வணக்குங்க. எண்ணெயை கொஞ்சம் ஊற்றி நல்லா வணக்குங்க. வணக்கினா அது வணங்கிடும். வணங்கினோடனே அது நல்லா செவந்த மாதிரி இருக்கணும். அதை நல்லா எடுத்து அதையும் போட்டு நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சிருங்க. கொஞ்சம் புளி வச்சுக்கோங்க, தேவைக்கேற்ப உப்பு வச்சுக்கோங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கி கடுகு உளுந்தம்பருப்பு தாளிச்சுட்டு அதையும் கொட்டுங்க. கொட்டி அரைச்சி சாப்பிட்டா செம்ம சூப்பராக. ஒரு அரை மூடி தேங்காய் வேணுங்கிறவங்க வச்சுக்கோங்க, இல்லாட்டினா தேவையில்லைன்னா விட்ருங்க. வச்சு அரைச்சா செம்ம சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். இது தோசை சட்னி, தோசைக்கு சட்னியாக வச்சுக்கலாம், சப்பாத்திக்கு தொட்டுக்க வச்சுக்கலாம். நீங்கள் எது என்ன நினைக்கிறீங்களோ அது மாதிரி செய்யலாம். சாதத்தில் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி போட்டு சாப்பிட்லாம். இது எல்லாமே உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தியானது. செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.